நெல்லை மாநகராட்சி பாலை மண்டலத்துக்கு உட்பட்ட ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் ஜெகநாதன் ரகமத் நகர் மக்கள் நலசங்க நிர்வாகிகள் ஜான் பிரபாகரன் வட்ட பிரதிநிதி முகைதீன் மரக்காயர் உமர் ஃபாரூக் மகாராஜன் பீர் முகமது மீரான் பாபு மற்றும் பொதுமக்கள் இன்று நெல்லை மாநகராட்சி மேயர் கிட்டு என்ற ராமகிருஷ்ணனிடம் மனு அளித்தனர் அந்த மனுவில் நெல்லை மாநகராட்சி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட ரகமத் நகரில் பாதாள சாக்கடை நிலையம் அமைத்தால் தங்களுக்கு பெரிதும் பாதிப்பு ஏற்படும் என்றும் அந்த இடம் பஸ் ஸ்டாண்டுக்காக ஒதுக்கப்பட்டது என்றும் அந்த இடத்தில் உந்து நிலையம் கட்ட அனுமதிக்க கூடாது என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது தொடர்ந்து அதிகாரிகள் ஆலோசனைக்கு பிறகு வேறு இடத்தில் இந்த நிலையம் அமைக்க ஆய்வு செய்யப்பட்டு அந்த இடத்தை அதிகாரிகள் பொதுமக்கள் பார்வையிட்டனர் என் பேர் முகமது முகுதீன் நாங்கள் பாளையங்கோட்டை மண்டபம் ஐந்தாவது வார்டு ரகுமத்தினர் எனக்கு எங்கள் பகுதி நான் திமுக ஐந்தாவது வட்ட பிரதிநிதியாக இருக்கேன் என் கூட என்னுடைய நண்பர் வந்து ஐந்தாவது வட்ட கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் ஜெகநாதன் அவளோ என்ற ஆண்டோனி எங்கள் கூட வந்திருக்காங்க விஷயம் நாங்கள் வந்த விஷயம் என்னென்னா பொதுமக்களோடு நாங்கள் வந்திருக்கோம் இது வந்த விஷயம் என்னென்னா இந்த பழைய க கமிஷனர் சுபம் தாக்கரே இருக்கையில் ரமத்து கீழ் பகுதியில் ஒரு சாக்கடை லிஃப்ட் டேங்க் சா பாத சாக்கடை லிஃப்ட் டேங்க் போட்டாங்க நாங்கள் பொதுமக்கள் ஏதாவது ஒன்று திரண்டு எங்கள் சேர்மேன் கவுன்சிலர் ஐயா நாங்கள் எல்லாருமே போய் மே எக்ஸ் மேயர் அண்ட் எக்ஸ் எம்பி விஜிலா சந்தியாடர்ந்து நாங்கள் எல்லோரும் போய் இவங்கள போய் பார்த்தோம் இந்த பழைய கமிஷனர் சுபம் தாக்கரே ஐயாவை பார்த்தோம் அவங்க வந்து எங்கள் சாக்கடையை வந்து பார்வையிட்டாங்க எங்கள் ஏரியாவை வந்து பார்வை பார்வையிட்டு இது முற்றிலும் பொதுமக்கள் குடியிருக்கு நடுவில் இருக்குது இந்த இடம் அன்ஃபிட்னு சொல்லி இது யார் யார் தவறான தகவல் கொடுத்துருக்காங்க சொல்லி அவங்க கேன்சல் பண்ணி வேறு இடத்த பார்க்க சொல்லிட்டாங்க ஐயா நல்லபடியா போயிட்டாங்க ரொம்ப தூய்மையான ஆளு புதுசா ஒரு கமிஷனர் ஐயா வந்திருக்காங்க கமிஷனர் ஐயா வந்தவுடனே இப்போ போன தடவை எம்எல்ஏ அப்துல் வகாபு நம்ம இவாழ் கவுன்சிலரு மண்டல சேர்மன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க அப்புறம் ராபர்ட் புரூஸ் எம்பியும் இவங்கள்ட்ட பேசுறாங்க கமிஷனர்கிட்ட அதுக்கப்புறமா அந்த தடவை வந்து இப்போ புதுசா ரெண்டாவது அங்கே ஒரு இன்ஜினியர் பொம்பளையம்மா இருக்காங்க அவங்க ரெண்டாவது புதிய கமிஷனுக்கு தவறான தகவல்களை கொடுத்து அதே இடத்துக்குறோம்னா மக்கள் வந்து வெளிந்தெழுந்து கொதிச்சுட்டாங்க குறிச்சு நாங்கள் தீக்குளிக்க போகிறோன்ட்டு தயாராகிட்டாங்க உடனே நீ தீக்குளிக்க வேண்டாம் நானும் கவுன்சிலர் நம்ம பேரப்பில் கவுன்சிலரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை பூரா ஆஃப் பண்ணி நம்ம அந்த புதிய கவுன்சிலர்கிட்ட உங்களை கூப்பிட்டு வந்து நாங்கள் இதை முடித்து நிப்பாட்டிடுறோம்னு சொல்லியிருக்கோம் இந்த போலீஸ் அங்கே நிப்போட்டியிருக்காங்க போலீஸ் வேறு அராஜகம் இருக்காங்க போகிறவங்க வரவழையெல்லாம் ரொம்ப இடைச்சல் பண்ணுறாங்க எங்களை போலீஸ் அராஜகத்தை விட்டும் காப்பாற்றணும் ரெண்டாவது மனு கொடுத்துருக்கோம் கமிஷனர் ஏற்றி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் நாங்க அந்த பாதாள இந்த இடத்துல போடக்கூடாது வேற இடம் பார்த்துட்டு சொல்லி கொடுத்துருக்கோம் எங்க இடத்துல தோன்றதை உடனே நிப்பாட்டணும் இல்ல நாங்க போய் அங்க போய் எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அதெல்லாம் ஐயாட்ட சொல்லி ஐயா உடனே சரி நாங்க நிப்பாட்டோன்னு சொல்லியிருக்காங்க எல்லாரும் சே செஞ்சு கொடுங்க இதை காணும் முதலமைச்சரு மற்றபடி எல்லாருமே நீங்க செஞ்சு கொடுங்க நன்றி ஆட்சிதான் கிடைக்கு போலீஸ் என்னாலும் எங்க கட்சிக்கு பேர் ஏற்படுத்தணுங்கிற நோக்கத்துல சில கான்ஸ்டபுள் செய்யறாங்க போலீஸ் அதிகாரி வந்து மன்னிப்பு கேட்டாரு நீங்க மன்னிப்பு கேட்க கூடாது நீங்க என்ன நீங்க பண்ணது கான்ஸ்டபிள் அந்த கான்ஸ்டபிள மன்னிப்பு கேட்க சொல்லுங்க நாங்க சொன்னோம் அதனால போலீஸ் வந்து நாங்க ஒட்டுமொத்த போலீஸ் குறை சொல்ல இருபத்தி போலீஸ் வந்தாங்க ரெண்டு கான்ஸ்டபிள் தான் தப்பு பண்றாங்க அவங்களுக்கு சொல்றோம் சரி